Dear in Christ, எல்லாருக்கும் ஒரு ஆசை உண்டு, விடுதலையாக சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நாம் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் நாம் செய்கிற தவறின் நிமித்தமாய், பாவத்தின் நிமித்தமாய், சாபத்தின் நிமித்தமாய், முன்னோர்கள் செய்த சாபம், பாவம் இவைகள் நம்மை தொடர்ந்து வந்து நம்மை விடுதலை இல்லாதபடிக்கு வாழ அது வழி செய்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு விடுதலை. எப்படி நாம் விடுதலை அடைய போகிறோம், விடுதலை அடைந்ததுக்கு பிறகு எப்படி வாழ வேண்டும், எதனால் நம் வாழ்க்கையில் பாவ சாபங்கள் தொடர்கிறது என்பதை அறிந்து கொண்டோமேயானால் எளிதாக நாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் கட்டுகளில் இருந்தும் விடுதலை ஆக்கப்படுவோம். வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அவர் நம்மை இருளின் அதிகாரத்தில் இருந்து விடுவித்து தமது குமாரனுடைய ராஜ்யத்திற்குள் நம்மை மாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த இருள் நம் வாழ்க்கையில் இருக்கும்போது நாம் பிசாசின் பிடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசு தான் நம்மை தொடர்ந்து கண்காணித்து கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டு பாவத்தில் சாபத்தில் இது நிமித்தமாய் முற்றிலுமாய் நிம்மதி சமாதானத்தை இழந்து ஆசீர்வாதங்களை இழந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலும் போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நாம் இன்று ஒரு தீர்மானத்தோடு இந்த செய்தியை முழுமையாய் கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவ கட்டுகளையும் சாப கட்டுகளையும் கர்த்தர் விடுதலையாக்குவார். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் இவை முழுவதும் விடுதலையாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வார். கண்டிப்பாக பாவத்தில் இருந்து முழுமையான விடுதலையை பெற்று தேவ ராஜ்யத்தின் மகிமைக்காக உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுதான் வேதம் சொல்கிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை அடைவீர்கள். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம், இரத்தத்தின் வல்லமை, அவருடைய வசனங்கள் நிமித்தமாய் நாம் பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, எல்லா பயத்திலிருந்து, கலக்கத்திலிருந்து, சாபங்கள் தலைமுறை தலைமுறையாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா சாபத்திலிருந்து, எல்லா அடக்குமுறைகள், மனிதர்கள் நம்மை ஒடுக்க நினைக்கிறார்கள், அடிமைப்படுத்த நினைக்கிறார்கள், இப்படிப்பட்ட எல்லா அடக்குமுறைகளில் இருந்தும் நான் விடுதலை அடைந்து, அது மட்டுமல்லாது சில நேரங்கள் சில பாவங்களை நாம் விட்டிருந்தாலும் அந்த பாவத்தின் குற்ற உணர்வு நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். யாரோ ஒருவர் நம்மை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். நம்முடைய உள் மனசாட்சி நம்மை தொடர்ந்து குற்றப்படுத்தி கொண்டே இருக்கும்.
அதிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் வெற்றியை நாம் அறிந்து கொண்டு அதை விசுவாசித்து அவருடைய இரத்தத்தின் வல்லமைகளை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், என்னை சுத்திகரிக்கும் என்று நாம் விசுவாசித்து இயேசுவின் நாமத்தின் அதிகாரங்களை அறிந்து கொள்வோமே ஆனால், மேலும் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேத வசனம் சொல்கிறது. வெளிப்படுத்துதல் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, மரணம் நேரிடுகிறதாயிருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆமென். தேவ வார்த்தை, தேவ வசனம் உங்கள் வாழ்க்கையில் நிறைந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் பிசாசின் கிரியைகளை ஜெயிக்கிறவர்களாய் இருப்பீர்கள். மேலும் சில காரியங்களை ஏன் நாம் இன்னும் பாவத்திலிருந்து விடுதலை ஆக முடியாதபடிக்கு தடை இருக்கிறது என்றால், நாம் செய்கிற பாவத்தை விடுவதற்கு நமக்கு மனம் இல்லாதது ஒரு காரணம். இரண்டாவதாக, மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய இருதயம் நமக்குள் இல்லை. அதனால் நமக்கு கோபங்கள், வைராக்கியங்கள், சண்டைகள், இப்படிப்பட்ட பழிவாங்குதல் இவைகள் எல்லாம் நம்மை இன்னும் அடிமைத்தனத்திற்குள்ளாகவே வைத்திருக்கிறது. சில நேரங்கள் அவிவிசுவாசங்கள், கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா என்ற அவிவிசுவாசம், இது நிமித்தமாய் நாம் தேவனை விட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமென். தேவ பிள்ளையே, உங்களுக்குள் இருக்கிற எல்லா மறைவான பாவங்களையும், எல்லா அந்தகார பாவங்களையும், அந்தரங்கத்தின் பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சாட்சியாய் அதை அப்பா என்னை மன்னிங்கன்னு சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். ரெண்டாவதாக, மற்றவர்களை மன்னிக்கிற இருதயம் உங்களுக்குள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் பாவத்திலும் சாபத்திலும் தொடர்ந்து இருக்கக்கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். மூன்றாவதாக, வாயினால் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார், என் பாவங்களுக்காக மரித்தார், என்னுடைய சாபங்களுக்காக, என்னுடைய அக்கிரமங்களுக்காக அவர் மரித்தார் என்று ரோமர் 10:10 வசனத்தின்படி நீங்க வாயினால் அறிக்கை செய்தீர்கள் என்றால் ரட்சிப்பு உங்களுக்கு உண்டாகும் என்று வேதம் சொல்கிறது. நான்காவதாக, இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பாவ கிரியைகளையும் அழிக்கக்கூடிய வல்லமை உள்ள பாத்திரமாய் கர்த்தர் என்னை மாற்றியிருக்கிறார் என்று நீங்கள் நம்பும்போது பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள்.
ஐந்தாவதாக பார்க்கிறோம், ஆவியில் நிரப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினால, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும். ஒரு சின்ன ஜெபம் செய்யலாமா? அப்பா ஏசப்பா, நான் என் பாவங்களை ஒப்புக்கொள்கிறேன். என்னை அடிமைப்படுத்திய எல்லா சக்திகளிலிருந்தும் எல்லா பிசாசின் கிரியைகளிலிருந்தும் உம்முடைய சிலுவையின் இரத்தத்தினால் இப்பொழுதே என்னை கர்த்தர் நீங்க விடுதலை ஆக்குங்கப்பா. என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. நான் நம்புகிறேன் கர்த்தர் என்னை எல்லா பாவ சிந்தையிலிருந்தும் பாவ குணத்திலிருந்தும் குற்ற உணர்வுகளிலிருந்தும் என்னை கர்த்தர் நீர் விடுதலை ஆக்குவதற்காக நன்றி. எல்லா பயம், எல்லா கட்டுகள், சாபங்கள், எல்லா அடக்குமுறை, குற்றச்சாட்டு எல்லாவற்றிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் விடுதலை அடைகிறேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியினால் என்னை நீங்க நிரப்புங்கப்பா. என்னை ஒரு விடுதலையின் கிருபைக்குள்ள வழி நடத்துங்கப்பா. நான் விடுதலை அடைந்தவனாய் வாழ அநேகருக்கு என்னை ஆசீர்வாதம் உள்ள ஒரு பாத்திரமாய் கர்த்தர் நீங்க மாற்றுவதற்காக, மாற்றி இருப்பதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். டியர் இன் கிரைஸ்ட், நீங்கள் இப்பொழுது பரிபூர்ண விடுதலை அடைந்திருக்கிறீர்கள். எவன் தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறானோ அவன் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. அந்த இரக்கம் என்பது ஒரு பரிபூர்ண விடுதலை, சமாதானம், ஆசீர்வாதத்திற்குள் உங்களை அழைத்து கொண்டு செல்கிறது. ஓகே, இப்ப நம்ம விடுதலை அடைந்து விட்டோம். இதற்கப்புறமும் நாம் தொடர்ந்து பாவங்களை செய்யாதபடிக்கு நாம் எச்சரிக்கை உள்ள ஒரு நபராயிருக்க வேண்டும். இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினசரி தேவனுடைய வார்த்தைகளை படித்து கற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிறவர்களாய் மாற வேண்டும். இரண்டாவதாக, எல்லா நேரங்களிலும் ஸ்தோத்திரம் சொல்கிறவர்களாய், ஸ்தோத்திரம் செய்கிறவர்களாய், ஜெபம் செய்கிறவர்களாய் நாம் விழித்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, பரிசுத்த வாழ்க்கை. எந்த பாவமும் செய்ய மாட்டேன் என்கிற தீர்மானம் உள்ள நபர்களாய் நாம் மாறும்போது நிச்சயமாக கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். நான்காவதாக, சபை உறவு. சபை கூடி வருதலை விட்டுவிடாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. சபையாய் நீங்கள் இணைந்து கூடி ஒருவருக்கொருவர், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கும் போது அந்த இடத்துல ஒரு அக்கௌண்டபிலிட்டி உண்டாகிறது, ஒரு சபை உறவு உண்டாகிறது. அது நிமித்தமாய் உங்களை பாவம் தொடாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை உங்களை பாதுகாக்கும் என்பதில் மாற்றமில்லை. கடைசியாக பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் நீங்கள் மாறிவிடுங்கள். ஆமேன். பிசாசின் கிரியைகள் உங்கள் சிந்தைக்குள் வருமேயானால் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் என்று நீங்கள் தைரியமாய், நம்பிக்கையாய், உண்மையாய், வாஞ்சியாய், வைராக்கியமாய் சொல்லும்போது அந்த சிந்தை உங்களை விட்டு முற்றிலுமாய் அகன்று போகும். ஆம் தேவ பிள்ளைகளே, நான் உணர்கிறேன், இந்த காரியங்களை எல்லாம் அறிக்கை செய்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் 100% கர்த்தர் விடுதலையை கட்டளையிட்டிருக்கிறார். நீங்கள் பரிபூர்ண விடுதலைக்குள் கடந்து வந்திருக்கிறீர்கள். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்திற்குள் தேவனுடைய சித்தத்தை செய்கிற, தேவனுடைய வாஞ்சையை செய்கிற, இருதயத்தின் நினைவுகளை செய்கிற பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்றியிருக்கிறார். ஆமென். இனி உங்களை பாவம் தொடாது, சாபம் உங்களை தொடராது, எந்த மனிதர்களுடைய அடக்குமுறைகளும் கட்டுகளும் உங்களை அடக்க முடியாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பிசாசு இனி உங்களை பார்த்து நடுநடுங்குகிறவனாய் ரிபசந்தா ரியான் கத்தராபா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையாய் பாவம் இல்லாத வாழ்க்கை, கட்டுகள் இல்லாத வாழ்க்கை, சாபம் இல்லாத வாழ்க்கை வாழும்போது நீங்களும் உங்கள் குடும்பமும் பட்டணங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். God bless you.